Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் டபுள் டாக்குமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இரட்டை ஆவணங்களுடைய சிக்கல்கள், அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, இல்லை கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, ஒரு மனையை வாங்குறீங்கன்னா அந்த மனையை வாங்கும்போது தெளிவாக விசாரித்து அதனுடைய ஆவணங்களை சரிபார்த்து அதனுடைய சட்ட வல்லுநர்கள்கிட்ட ஆலோசனை கேட்ட பிறகு நீங்கள் ஒரு மனையையோ இல்லை ஒரு வீட்டையோ வாங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அதாவது இந்த வீடியோவில் டபுள் டாக்குமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். டபுள் பா டாக்குமெண்ட்னா இரட்டை ஆவணங்கள். அதாவது ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை போலவே இன்னொரு ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வச்சு இன்னொருத்தருக்கு சேல் பண்ணுறது. இது வந்து போலி பத்திரமான்னு கேட்டால் கிடையாது. போலி பத்திரம்னா ஒரு பத்திரம் இருக்கும், அதனுடைய நகலை வச்சு தான் வந்து போலி பத்திரம் தயாரிச்சிருப்பாங்க. ஆனால் அது இது டபுள் டாக்குமெண்ட்னா அப்படி கிடையாது. இப்போ ராமன்றவர் இருக்கார். அந்த ராமன்றவர் அவருடைய ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பர்ட்டியை வந்து ரமேஷ்ன்றவருக்கு சேல் பண்ணிட்டாரு. ஆனால் வந்து கொஞ்சம் காலம் கழித்து அதே லேண்டை இந்த ராமன்றவர் ராஜான்றவருக்கும் சேல் பண்ணிடுறாரு. அப்போ இந்த ராமன்றவர் ரமேஷ்ன்றவருக்கு கொடுத்தது ஃபஸ்ட்டு செட்டில் சேல் டீடு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ராஜாவுக்கு கொடுக்குறாரு இல்லையா, அதுதான் டபுள் டாக்குமெண்ட்டு. இந்த டபுள் டாக்குமெண்ட்லாம் எப்போ வந்து அதிகமாக இருந்ததுன்னா முப்பத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துக்கு முன்னாடி கிரையம் அந்த பீரியடில் வந்து யூடிஆர் பட்டான்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அந்த யூடிஆர் பட்டா அப்டேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ம ப அப்டேஷன் பண்ணும்போது சில பேர் நம்ம பேரில் தான் இந்த நிலம் இருக்குது, நம்ம எதுக்கு இந்த பட்டாவை போய் அப்டேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சில பேர் விட்டுறாங்க. விட்டுட்ட பொழுதில் அந்த விட்டுட்டாங்கன்னா அதை வச்சு அதை யூஸ் பண்ணி அதை பற்றின தெரிஞ்ச நாலேஜ் உள்ள பர்சன் வந்து அதுக்கான ஆவணங்களை வாங்குறதுக்கு பேர் தான் டபுள் டாக்குமெண்ட்டு. ஆனால் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு நிலத்துடைய உரிமையாளர்கிட்ட தான் இருக்கும். பட் அது வந்து அவங்க வந்து அப்டேஷன் பண்ணல, அந்த யூடிஆர் பட்டா வந்து அப்டேஷன் பண்ணி கம்ப்யூட்டரைஸ்டாக ஆக்காத தே அதை பற்றின நாலேஜ் இல்லாதவங்க இருக்கும் பொழுது அதை வந்து ஃபோர்ஜரி பண்ணி சில ப மெம்பர்ஸ் வந்து அதை வந்து டபுள் டாக்குமெண்ட்டை தயாரித்து வேறு ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணிடுவாங்க. இது வந்து அந்த பீரியடில் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல பீரியடில் வந்து ரொம்ப அதிகமாகவே காணப்பட்டது. அடுத்து இந்த டபுள் டாக்குமெண்ட்டு செல்லுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செல்லவே செல்லாது சட்டப்படி. அதாவது இப்போ ராமன்றவர் பார்த்தோம் இல்லையா, ராமன்றவர் ரமேஷ்ன்றவருக்கு ஃபஸ்ட்டு லேண்டை விற்றுட்டாரு. இந்த ராமன்றவர் செகண்டாக வந்து ராஜான்றவருக்கு அவர் லேண்டை மறுபடியும் சேல் பண்ணுறாரு. அப்போ இந்த லேண்டு யாருக்கு ஃபஸ்ட்டு உரிமையாக இருக்குன்னா இந்த ரமேஷ்ன்றவருக்கு தான் உரிமையாக இருக்கும். ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு வாங்கினார். ஸோ அவருக்கு தான் வந்து இந்த லேண்டு வந்து உரிமை உரிமையாக இருக்கும். செகண்டாக வாங்கின ராஜாவுக்கு இந்த லேண்டு உரிமை கிடையாது.
அப்புறம் ரெண்டாவது வாங்கின ராஜாவுக்கு எதுவுமே கிடைக்காதா, அவர் ஏமாந்தவர் தானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் வந்து ரெண்டு வழிமுறையில் அவருடைய ஏமாற்றத்தை சரி செஞ்சுக்கலாம். ஒன்று வந்து அந்த ராம் என்றவர் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவருடைய ஏரியா ஜுரி ஜுரிடிக்ஷனில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி இவர் டபுள் டாக்குமெண்ட் போட்டு என்னை ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு கிரிமினல் வழக்கு அவர் மேலே பதிவு செஞ்சு அவருக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். அப்படி அவர் தண்டனையை வாங்கி கொடுத்தாச்சு. தண்டனை முடிஞ்சு அவர் வெளியே வரும்பொழுது அவருடைய அவர்கிட்ட ஏமாந்த பணத்துக்கான இழப்பீட்டு கேட்கறதுக்காக சிவில் கோர்ட்டுக்கு மூலியமாக போயிட்டு என்னுடைய அமௌண்ட்டை டபுள் டாக்குமெண்ட் போட்டு ஏமாற்றிட்டாரு, எனக்கு இந்த நிலமும் போயிடுச்சு, எனக்கு என்னுடைய மணியும் போயிடுச்சு, ஸோ எனக்கு அந்த வந்து நஷ்ட ஈடாக எனக்கு அந்த மணியை ரீட்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு தொடர்ந்து அது பணத்தையும் திருப்பி அவங்கக்கிட்டேருந்து வாங்குறதுக்கான நடைமுறைகளும் நீதிமன்றத்தில் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கும். அந்த முறையிலையும் இந்த ஏமாற்றத்தை சரி செய்யலாம். ஸோ நீங்கள் ஒரு நிலம் வாங்கணுன்னா நீங்கள் மட்டும் அவங்களுடைய டாக்குமெண்ட்டை பார்த்துட்டோம், நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு, எல்லாமே கிளியராக இருக்குதுன்னு சொல்லிட்டு கண் மூடிக்கிட்டு ஒரு லேண்டை போய் நீங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இதற்கான சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ப்ராப்பரான அட்வொகேட்டுக்கிட்ட இதற்கான லைசன்ஸ் வாங்கி அவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேளுங்க. அது மட்டும் இல்லாத ஈஸி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் போட்டு பாருங்கள். கரெக்டாக இருக்கா, யார் யார் பேர்லேருந்து யார் யார் பேருக்கு மாறி இருக்குது, அதனுடைய வே ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு எத்தனை ஓனர் இருக்காங்க, அத்தனை ஓனர் ஓனருடைய ஒப்புதலையும் பெற்றுக்குங்க பெற்றுக்குங்க. மட்டும் இல்லாத அந்த லேண்டு ப்ராப்பர்ட்டி பேரில் ஏதாச்சும் கடன், பேங்க்கில் கடன் இருக்கா, அதை வந்து சரியாக கட்டி முடிச்சிட்டாங்களா, இதில் நான் என்ஓசி வாங்கிட்டாங்களா, அது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டபுள் டாக்குமெண்ட்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும். இதில் எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லேண்டை பற்றின நிறைய வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோவும் ஷார்ட்ஸாகவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாத சட்ட சம்பந்தமான எந்த சிக்கலாக இருந்தாலும் தீர்வு காணப்படும். அதற்கான சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத உங்களுடைய சந்தேகங்களை டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அது மூலியமாகவும் உங்கள் சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்கலாம். Thank you. Keep supporting.